3, 2, 1.
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். சொன்ன விலைக்கு வாங்க நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
கடவுளே, இந்த நாளை எனக்கு பிடிச்ச நாளாக மாற்றுங்க தாங்கய்யா. எனக்கு பிடிக்காத எந்த விஷயமும் எனக்கு நடக்கக்கூடாது ஐயா. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை கடவுளே. எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு மேஜிக் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டில் வரக்கூடாது. அதுக்கு நீ தான்ப்பா துணையாக இருக்கணும். நான் உங்ககிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். என்ன வீடு ரொம்ப அமைதியாக இருக்கு? அம்மா அப்பா ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்களே, ஒருத்தர் என்ன கூப்பிடல, என்ன நடக்குது? கீழே போய் பார்ப்போம்.
லட்சுமி, ஒரு டம்ளர் காஃபி கொண்டா.
இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களேன்னு கொஞ்சமாச்சும் பதட்டம் இருக்குதா? அவர் பாட்டு ரிலாக்ஸாக காப்பி கேட்காரு. அவங்க பொண்ணு என்னன்னா மேல இருந்து என்ன எந்திரிக்கவே இல்லை. நம்ம மட்டும் தான் அங்கேயும் இங்கேயும் ஓடி தலைய வேண்டியதா இருக்கு. இந்த வாரேங்க, நாங்க காஃபி.
என்ன லட்சுமி, வேலை பார்த்துட்டு இருந்தியா?
ஆமா, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வராங்கல்ல, ஏதாச்சும் ஒரு ஆள் ரெடி பண்ணிருக்கலாம்லாங்க கூட மாட ஏதாச்சும் வேலை செய்யறதுக்கு. அவங்களுக்கு என்ன சமைக்கிறது? சமைச்சு வைக்கவா இல்லை சாப்பிட்டுட்டு வருவாங்களா? சமைக்கவா? எதுவுமே நீங்க சொல்லல. நான் பாட்டு ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமே, அடுப்பு கிச்சன்ல கிடந்து செஞ்சுட்டு கிடக்கேன். ஏதாச்சும் சொல்றீங்களா?
எல்லாமே நல்லா தான் சொல்றா. நீ எப்பமாச்சும் ட்ரெஸ் மாத்துறியா?
நான் இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் மாப்பிள்ளை வீட்டுல வந்த உடனே சேலை கட்ட போறேன், 5 நிமிஷத்துல சேலை கட்டிட்டு வர போறேன். நீ இப்ப என்ன நான் ட்ரெஸ் மாத்தலன்னு சொல்லி என்ன அடிக்க போற, என்னையா பொண்ணு பார்க்க வராங்க? உங்களுக்கு இந்த கிண்டலுக்கும் கேலிக்கும் குறைச்சலே கிடையாது. என்ன எப்போ வராங்க மாப்பிள்ளை வீட்டுல? உங்க மாவட்ட கிளம்ப சொல்லிட்டீங்களா? இல்ல அவ பாட்டு 10 மணி வரை தூங்கிட்டு கிடக்க போறா சொல்லிட்டீங்களா என்ன?
லட்சுமி, இன்னைக்கு வந்து
என்ன வந்து போய் இழுத்துக்கிட்டு இருக்கிய, நேரா சொல்லுங்களா.
மாப்பிள்ளை எங்கேயோ வெளியே போயிருக்காதான், அதனால இன்னைக்கு வர முடியாதா, அதனால மாப்பிள்ளை போட்டோ மட்டும் கொடுத்து விட்ருக்காங்க லட்சுமி.
என்னது, மாப்பிள்ளை வெளியே போயிட்டாரா? ஏன் அதை நேத்தே ஏதாச்சும் அவங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கலாம், நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. நான் கொஞ்சம் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணாம இருந்திருப்பேன்ல. பாருங்க, ஸ்வீட்டு கேசரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இல்லை நீங்களாச்சும் காலையிலேயே எனக்கு சொல்லியிருக்கலாம்லங்க.
எனக்கே தெரியாது லட்சுமி, வழியில தான் புரோக்கரை பார்த்தேன், அவர் தான் போட்டோ மட்டும் கொடுத்துட்டு இருக்காரு. பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க 2 நாள்ல வந்து பொண்ணு பார்க்குறாங்களாம்.
சரி, போட்டோவையாச்சும் காமிங்க. காமிச்சிட்டு உங்க செல்ல பொண்ணுகிட்ட கொண்டு காமிங்க. அவ இதை தானே எதிர்பார்த்தா, அவ நினைச்ச மாதிரியே நடக்குது எல்லாம். சரி, போட்டோவை காமிங்க, மாப்பிள்ளைய பார்ப்போம்.
மாப்பிள்ளைய பாரு லட்சுமி, நல்லா தான் இருக்காரு.
ஆமா, பையன் நல்லா தான் இருக்கிறான், பார்க்க அழகா இருக்கானா லட்சணமா, நம்ம சாலினிக்கு நல்ல மேட்சா இருப்பாங்க. மாப்பிள்ளை என்ன பண்றான்?
காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரு. நம்மளோட வசதி தான் லட்சுமி.
அதானே பார்த்தேன், நீங்க என்னைக்கு வசதின்னு மட்டும் வாயில வராம இருக்கிறோம். நல்லா தான் இருக்கான் பையன். உங்க செல்ல பொண்ணுகிட்ட கூப்பிட்டு காமிங்க, அவ ஒண்ணுக்கு ரெண்டா பேசுவா ஏதாச்சும் ஏக்கானியம்மா. கேளுங்க அவர்கிட்ட ஃபஸ்ட்டு. ஏங்க அவர்கிட்ட வந்து கொஞ்சம் பக்குவமா பேசுங்க, எடுத்து சொல்லுங்க பையன் நல்லா இருக்கான்னு. அவ அஜித் விஜய கொடுத்தாவோட எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு தான் சொல்ற ஆளு உங்க பொண்ணு. என்னமோ உலகத்துல இருந்து மேல இருந்து மாப்பிள்ளை வர்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கா. நீங்க பக்குவமா சொல்றதுல தான் அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். உங்க கையில தான் இருக்கு. அப்புறம் உங்க பொண்ணை கண்டவொடனே பல்ல காமிக்க கூடாது, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
ஷாலினி கொஞ்சம் கீழே வாமா.
என்னப்பா கூப்பிட்டீங்க சொல்லுங்க. என்னப்பா அம்மா மூஞ்சில கடுகளி போட்டாவோட பொரியாது போல இருக்கு, அவ்வளவு கோவத்துல நிக்காவே. இங்க என்ன நடக்குது, என்ன ஆச்சு அம்மாவுக்கு?
மூஞ்சி அப்ப எப்பவுமே அப்படிதான் உருன்னு வச்சுட்டாளே, அவளை விடு.
ஆமா, இவிய மூஞ்சி ரெண்டு பேர் மூஞ்சி அப்படியே மன்மத கலை ஆடும் தாண்டவும். இவிய மூஞ்சில ஒரு கஷ்டப்பட்டவங்கள பார்த்தா அப்படி கடுகு பொரிஞ்சாப்புல நிக்கும். இதுங்க நம்மளை கமெண்ட் அடிக்க போல இருக்கு. இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரலையாம்மா, இன்னும் 2 நாள் ஆகுமா.
என்னப்பா சொல்றீங்க? ஐயோ ஒரு ஹாப்பிப்பா நான். எனக்கு என்ன சொல்லனே தெரியலப்பா வார்த்தை. ஏன்பா என்ன வேண்டான்னு சொல்லிட்டாங்களா? ஆமா, இவ இதை தானே ஆசைப்பட்டா. மாப்பிள்ளை வீட்டுல வேண்டான்னு சொல்லணும், நீ அதே மாதிரி நடந்துட்டு மூஞ்சில போற அப்படி கொழுந்து விட்டு எரியுது சிரிப்பு. என்ன சொல்றது இதுகளெல்லாம்.
பையன் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க, உன் ஃபோட்டோவும் கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். மாப்பிள்ளை ஃபோட்டோ இருக்கு, மாப்பிள்ளை ஃபோட்டோ நீ பாரு, உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நாள் கழிச்சு கூட டைம் எடுத்து சொல்லு. ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உன்னை பார்க்க வருவாங்க.
இந்த மாதிரி சாலினி, எனக்கும் அப்பாவுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை நல்லா காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரு. பையன் பார்க்க அழகா லட்சணமா இருக்கான். உனக்கு ஏத்தால ஜோடி. பார்த்துட்டு எங்களுக்கு உடனே முடிவு சொல்லு. உங்க அப்பா அம்மா ரெண்டு நாளாக இழுத்துட்டு கிடக்கக்கூடாது. நைட்டுக்குள்ளே எனக்கு முடிவு சொல்லணும். இந்த மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ஓகே சொல்லி தான் ஆகணும். இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும். என்ன?
அவ கிடக்குறாமா, அவ எப்பவுமே இப்படிதான் சொல்லிட்டு இருப்பா. நீ நல்ல டைம் எடுத்து சொல்லுமா. இப்போ ஆஃபீஸ் கிளம்புறேன், நீ வரியாமா?
இல்லைப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் மூடு சரியில்லைப்பா. நான் வந்து நாளைக்கு வரேன்ப்பா ஆஃபீஸ்க்கு.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், பாய்.
கடவுளே, என் ப்ரேயரை நீங்கள் கேட்டுட்டீங்கப்பா. எனக்கு நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வழி இல்லாமல் இருந்தேன். ஆனால் எனக்கு நல்ல வழியை காமிச்சிட்டீங்கப்பா. அப்படியே அந்த மாப்பிள்ளை அப்படியே நின்றுடணும்ப்பா, அப்படியே பிளாப் ஆயிடணும், திருப்பி வரவே கூடாதுப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கடவுளே, உனக்கு நன்றி நன்றி நன்றி.
ஏய் வாடா ரகு, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேடா, நீ நல்லா இருக்கியா? ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். முகத்தை பார்த்தாலே தெரியுதே, 1000 லைட்டு ஃபியூஸ் லைட்டு உன் முகத்துல எரியுதே. எப்பவுமே நான் கூப்பிட்டாலே வர மாட்டேன், இன்னைக்கு என்ன கூப்பிட்டோன்னா வந்துட்டியே, உன் மேல எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கே.
ஏய், நண்பனை பார்க்க வர்றதுலலாம் என்னடா டவுட்டு? நீ என் நண்பன்டா, உன்னை பார்க்க வருவேன்டா. நான் எப்போ வேணா உன்னை பார்க்க வருவேன். எப்படிடா வேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா என்ன? அம்மா, எவ்வளோ சேல்ரி? ஆ, வேலையெல்லாம் நல்லா இருக்குடா. சேல்ரி 50,000ரா. 50,000ஆ? பரவாயில்லடா, உனக்கு லக்கு தான்டா. ஆனால் எனக்கு அந்த கம்பெனியோட மேடத்தை தான்டா கொஞ்சம் பிடிக்கல. ஏன்டா பிடிக்கல உனக்கு? உன் பேச்சே கொஞ்சம் டெரராக இருக்குடா. எனக்கு அந்த மாதிரிலாம் இருந்தால் பிடிக்காதுல்லடா கொஞ்சம். அதனால தான் எனக்கு பிடிக்கல. ஏய், நீ என்னடா கல்யாணம் பண்ணி குடும்பமாடா நடத்த போற, உனக்கு பிடிக்கலன்னு சொல்றதுக்கு? வேலை தானடா பார்க்க போற. அதில் நல்ல இன்ட்ரெஸ்ட் கம்மி உனக்கு, அதெல்லாம் பெருசாக தெரியவே தெரியாது. என்னடா உடனே வந்திருக்கா? எனக்கு இன்னுமே உன் மேலே டவுட்டாக தான் இருக்கு. நான் எந்த தப்பு பண்ணாலும் நீ கண்டுபிடிச்சிடுறியேடா எப்படியாவது. எப்படிடா உன்னால மட்டும் முடியுது? இப்போ ஏதோ பண்ணிட்டு தான் வந்திருக்கா. என்னடா பண்ணா? இல்லடா சந்தோஷ், இன்னைக்கு வீட்டில் எல்லாரும் பொண்ணு பார்க்க போகிறாங்களாடா, அதான் என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் நடக்கணும்னு ஆசை. அதான்டா என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உன்னை பார்க்க நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். அட பாவி, உன் கல்யாணத்துலேருந்து தப்பிக்க என்ன நோயாளி ஆக்கிட்டியேடா. நீ என் நண்பன்டா, நீ எது சொன்னாலும் தாங்கிப்படா. தாங்கிப்பேன் தாங்கிப்பேன்.
என்ன ரெண்டு பேரும் துணி எடுத்துட்டு வரல, டான்ஸ் ஆடிக்கிட்டே வரியே? துணி கிணி இல்லையா வீட்டில் துவைக்கிறதுக்கு?
தான் துவைக்க என் புருஷன் இருக்கால, அவனே துவைச்சிருவான். நான் சும்மா கடை வர போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு வந்தேன்.
எனக்கு தான் ஒரு தாய் கிழவி கிடக்கு வீட்டில், என் மோவன் என் மோவேனி. அதனால மோவன் துணியும் பேரன் துணியும் அது எப்பவும் துவைச்சிரும். முடிஞ்சா என் துணி மட்டும் தானே, அதை நான் துவைச்சிக்கிடுவேன் எப்போ வேணாலும் சரசக்கா.
உன் துணியை துவைக்க என்ன ஒரு டன் சோப்பா வேணும்? குளிக்கும் போது ஒரு 2 சப் சோப்பு அப்படியே தடவிட்டு அப்படியே காய போட்டுட்டு வர, அப்படியே அதோடய அலையிறா.
ஆமாம், இந்த அம்மா மட்டும் விதவிதமாக சுடிதார் மாற்றி மாற்றி போடுறாவ. அதே கிழிஞ்சு போன இத்து போன புழு கலர் சுடிதார்லேயே ஒரு காலத்தை ஓட்டிட்டு அலையிறிய. இவ மட்டும் டன் கணக்கில் சோப்பை போட்டு தேய்ச்ச மாதிரி போயேன். ஏம்மா ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துங்க அம்மா. ஒரு கேள்விதான் கேட்டேன், என்ன துணி கொண்டு வரலையா நீ? அதுக்குள்ள அடிபிடி சண்டை போட்டு உருண்டுருவிய போல இருக்கு. வாங்கம்மா பேசாம என் பின்னாடி. என்ன சின்ன பொண்ணு காலையில சமைச்சா? பிள்ளைகளுக்கு என்ன ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டா சின்ன பொண்ணு? நான் என்னத்தை சமைக்கிறது சரசாக்கா? நான் காலையில என்ன சமைக்கணும்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் மாமியா வந்தா, நீ சரிப்பட மாட்டான்னு சொல்லிட்டு என்னை ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு போய் பிள்ளைக்கு இட்லியும் சாம்பாரும் வச்சு கொடுத்து விட்டுட்டாவ. நான் அவனுக்காச்சும் மத்தியானத்துக்காச்சும் ஏதாச்சும் சமைச்சு வையின்னு சொல்லியிருக்கு. குளிச்சுட்டு போய் தான் ஏதாச்சும் ரெடி பண்ணணும் சின்ன சரசக்கா. நானாச்சும் எங்கள் வீட்லையாச்சும் மாமியார் ஏதோ செஞ்சு வைக்கி. உமா என்ன செஞ்சான்னு கேளுங்க, அவள் ஏதாச்சும் பண்ணி வச்சிருப்பா.
இல்லை சரசக்கா, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கடைக்கு போவார். அங்கே தான் இட்லி சாப்பிடுவார். அந்த இட்லி நல்லா பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவார். சரி, அந்த பூவிலேருந்து 2 முழம் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு 10 இட்லி வாங்கிட்டு வந்தார். சரி, அந்த புறா முட்டை கண்ணை 4 சாப்பிட்டா, நான் 2 சாப்பிட்டேன், பாப்பா 2 சாப்பிட்டுச்சு, இன்னும் 2 இருக்குது. அதையே அவருக்கு மதியானமும் கொடுத்துருவேன். எனக்கு அப்புறம் வேலை மிச்சம் தானே.
உமா, மத்தியானம் நீ என்ன சாப்பிடுவா? நீ என்ன தெருவில் போய் பிச்சை எடுத்து சாப்பிடுவியா? அப்போ உனக்கு சாப்பாடு?
அதான் நீங்களா இருக்கீங்களா? ஒரு வீட்டுக்கு வந்தால் எனக்கு ஒரு சாப்பாடு தர மாட்டீங்களா?
அப்போ நீ சமைச்சு சாப்பிட்ற ஐடியா உனக்கு கிடையாது. எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் சாப்பிடலான்னு பிளான் பண்ணிட்டா. அந்த செல்வத்துக்கு ரெண்டு இட்லி போதுமா? என்ன உமா இப்படி பண்ற? போய் குளிச்சுட்டு போய் சம என்ன? சரசக்கா, ராணி அக்காவை கூப்பிடுங்க. 10 மணிக்கு வாங்கன்னு சொன்னாவ. மணி 10:30 ஆயிட்டு, இன்னும் வெளியே வரல பாருங்க. ஒரு எட்டு கூப்பிடுங்க பார்ப்போம், என்ன சொல்றான்னு பார்ப்போம். ராணி அக்கா, ராணி அக்கா, நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் வரலையா இன்னும்?
இந்த வாரேன் சரசு, இந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இறக்கி வச்சுட்டு வரலான்னு பார்த்தேன். ஒரு நிமிஷம் நில்லா, இந்த வந்துறியேன்.
இப்படிதான் இந்த ராணி அக்காவால் மட்டும் இப்படி முடியுதோன்னு தெரியல. எங்கே போனாலும் சமைச்சு வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ குளிச்சுட்டு வரும்போது எல்லாரும் ராணி அக்கா வீட்டே சாப்பிட்டுடலாம். என்ன செஞ்சாங்கன்னு வேற தெரியல. சரி, நம்ம எல்லாரும் அங்கேயே சாப்பிட்ருவோம்.
இந்த பாரு உமா, நம்ம வந்து கூப்பிடாம சாப்பிடக்கூடாது. ராணி அக்கா கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம சாப்பிடணும், என்ன?
அக்காவே கூப்பிட்ற மாதிரி நம்ம ஒரு ஐடியா பண்ணிடுவோமா?
எனக்கெல்லாம் வேண்டாம்மா. நான் காலையில் டிஃபன் செஞ்சது அப்படியே இருக்கு. மதியானத்துக்கு சாம்பார் வைக்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேம்மா. நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. ராணி அக்கா.
இந்த வாரேன் சின்ன பொண்ணு. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. ஏ சோனியா, சந்தியா, போய் துணி எடுத்துட்டு போங்கம்மா. அம்மா பின்னாடி வாரேன் கதவை பூட்டிட்டு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட கண்டினியூ நாளைக்கு வரும். நன்றி, thank you.